ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, உன் வேண்டுதல்களை எல்லாம் உன் வராகி அன்னை நிறைவேற்றிவிட்டேன். நீ ஆசைப்பட்டது மிகப்பெரிய உன்னுடைய எதிர்பார்ப்பை உன்னிடம் நிறைவேற்றி கொடுத்து உன்னை சந்தோஷப்படுத்தப் போகிறேன். இந்த சூழ்நிலையில் இப்பொழுது நான் சொல்வதை முழுமையாக கேட்டு யாரிடமும் சொல்லாமல் நீ தனிமையில் காத்திருந்தாலே போதும். விரைவில் உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறி உன் மனதில் நீ ஆனந்தப்படக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய சந்தோஷமான நிகழ்வு ஒன்று நடக்கப் போகிறது. நல்லது நடக்கப் போகும் இந்த நேரத்தில் நீ தீயவருடன் நட்பு கொள்ளாதே. தரம் தாழ்ந்த மனிதர்களுடன், தீய குணம் கொண்டவர்களுடன் பழகுவதை முதலில் நிறுத்திவிடு. எப்பொழுதும் நல்லவர்களுடனும் நல்ல குணம் கொண்டவர்களுடன் பழகு. சிறந்த குணம் கொண்டவர்களுடன் பழகினால் எப்பொழுதும் உன் வாழ்க்கை சிறப்பாகத்தான் இருக்கும். மனிதர்களின் தோற்றங்கள் பெரும்பாலும் அவனது நாவிலிருந்துதான் பிறக்கிறது. அவன் எப்பொழுது அவசரப்பட்டு பேச ஆரம்பிக்கின்றானோ, மற்றவர்களை மனதில் புரிந்து கொள்ளாமல் பேசி எப்பொழுது அவன் மனதை நோகடிக்கின்றானோ அப்பொழுதிலிருந்து அவனது குற்றங்கள் அதிகமாகிறது. அது பாவ கணக்கில் சேர்த்து வேண்டுதல்கள் நிறைவேறாமல் கஷ்டப்படுகிறார்கள். என்னுடைய குழந்தைகள் அப்படி யாரும் தவறான வழியில் போகக்கூடாது என்பதற்காகத்தான் நல்ல வார்த்தைகளை பேசி நல்லவர்களுடன் பழகச் சொல்கிறேன். என் குழந்தையே, உன் வேண்டுதல்கள் எதற்காக இப்பொழுது உன் நிறைவேற்றி உள்ளேன் தெரியுமா? நீண்ட நாட்களாக நீ மனம் வருந்தி என்னிடம் இதையே தான் கேட்டுக்கொண்டிருக்கிறாய். வேறு எதை செய்தாலும் உன் மனம் திருப்தி அடையவில்லை. அம்மா வராகி தாயே, இதை மட்டும் எனக்கு எப்படியாவது செய்து கொடுங்கள் என்று உன் மனதில் இருக்கும் ஆசைகளை எல்லாம் என்னிடம்தானே சொல்கிறாய். உன் அன்னையாக உனக்கான சதனை, அதாவது உனக்கான அத்தனை ஆசைகளையும் விருப்பத்தையும் உன்னுடைய எதிர்பார்ப்புகளையும் நிறைவேற்றக்கூடிய கடமை எனக்கு இருப்பதால் தான் இப்பொழுது உன்னுடைய ஆசைகளில் ஒன்று நிறைவேற்றி கொடுக்கப் போகிறேன். அதற்காகவே உன் வேண்டுதல்கள் எல்லாம் நான் நிறைவேற்றி கொடுத்து விட்டேன். போலி உறவுகள் உன்னை சுற்றி இருந்து கொண்டு முதலில் கண்ணீர் வடித்து அதில் உன்னை மூழ்கடிக்க நினைப்பார்கள். எல்லோரையும் நம்பி ஏமாந்து விட்டால் அதன் பிறகு உனக்கு மூச்சு திணறி முட்டி போவாய். எல்லாரையும் நம்பி ஏமாந்து விட்டால் அதற்கு பிறகு உனக்கு மூச்சு திணறி முட்டி போவாய். எல்லோரையும் எல்லா நேரங்களிலும் நம்பாதே. உன்னை சுற்றி இருக்கும் நல்லவர்களை மட்டும் தேர்ந்தெடுத்து பழகு. அவர்களிடம் மட்டும் நன்றாக பேசு. நிர்ணயிக்கப்பட்ட வாழ்க்கை என்பது உனக்கு ஏற்கனவே என்ன நடக்க வேண்டும் என்று முடிவு எடுத்தாகிவிட்டது.
நீயோ நானோ நினைப்பதால் இங்கு எதுவும் மாறப்போவதில்லை. நீ செய்த நன்மைகளும் தீமைகளும் காரணமாக உனக்கு நடக்க வேண்டியது நடந்துதானே தீரும். ஆனால் இனி நடக்கப் போவதை உன்னால் நிச்சயம் மாற்ற முடியும். இதுவரை வேண்டுமானால் நீ என்னை நாடி வராமல் இருந்திருக்கலாம். எது நம்மை எதை செய்ய வேண்டும் என்று புரிந்தாலும் தெரிந்தாலும் உனக்கு இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் நித்தமும் உனக்கு என் வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிறாய். உனக்கான நல்லது என்பதை நான் உன்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். அத்தனையும் புரிந்து கொண்டு நீ வாழ ஆரம்பித்தாலே உன் வாழ்வில் நன்மைகள் வந்து சேரும். உன் வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேறி உன் எதிர்பார்ப்பு படியே நீ நினைத்தது எல்லாம் நடத்தி கேட்டதையெல்லாம் நான் கொடுத்து விடுவேன். நான் சொல்வதைப் போல் கேட்டு நீ மகான் போல் மாற வேண்டும் என்று சொல்லவில்லை. எதற்கும் ஆசைப்படாமல் கஷ்டப்பட்டு உன் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றும் நான் சொல்லவில்லை. மனசாட்சிப்படி உனக்கு கிடைத்ததை வைத்துக்கொண்டு திருப்தியாக வாழப்பார் என்று தான் சொல்கிறேன். கேள்வி அறிவு, அதாவது கல்வி அறிவும் இறைவன் மீது பக்தியும் இருப்பவன்தான் உண்மையானவர்கள் என்பதை உணர்ந்து கொள். எப்பொழுதும் எல்லாவற்றையும் கற்றுக்கொள்வதற்கு ஆர்வம் காட்டு. உனக்கு எது நல்லதோ அதை தானே உன் கண்களுக்கு காட்டிக் கொண்டிருக்கிறேன். பணத்திற்கும் காலத்திற்கும் இருக்கும் மிகப்பெரிய வித்தியாசம் என்ன தெரியுமா? நீ எவ்வளவு பணம் வைத்திருக்கிறாய் என்பது உனக்கு தெரியும். ஆனால் உன் வாழ்நாள் எவ்வளவு வைத்திருக்கிறாய் என்பது உனக்கு தெரியாது தானே. அதை நான் தானே அறிவேன். இந்த நொடி முதல் ஒவ்வொரு நொடியும் சந்தோஷமாக வாழப்பார். நிகழ்காலத்தை சந்தோஷமாக வைத்துக் கொள்வது உனது கரங்களில் தான் இருக்கிறது. இந்த நிகழ்காலத்தை நீ சந்தோஷமாக வாழ்ந்தால் உனது எதிர்கால வாழ்க்கை இனிமையானதாக இருக்கும். உன்னுடைய இலக்கும் உனது எல்லையும் மற்றவர்களிடம் பேசும் விதமும் எதுவரையில் இருக்க வேண்டும், எது உன் எல்லை என்பதை உன் மனதில் நீ தீர்மானித்துக்கொள். மற்றவர்கள் உன்னை பற்றி 1000 விமர்சனம் சொன்னாலும் அதை பற்றி நீ கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை குழந்தையே. உன்னுடைய வியர்வையில் உண்டாகும் செல்வம்தான் உனக்கு நிலைத்திருக்கும். மற்றவர்களை கண்ணீர் விட வைத்து சேர்த்து வைக்கும் பணமானது உன் வாழ்வில் ஒரு பொழுதும் நிலையான சந்தோஷத்தை கொடுக்காது. அது இரட்டிப்பான பாவமாக உன் வாழ்வில் வந்துவிடும் என்று ஒரு பொழுதும் மறவாமல் உனக்கான நல்ல செயல்களை மட்டும் செய்யப்பார். உன்னுடைய செயலாலும் யாருடைய கண்களிலும் கண்ணீர் வரக்கூடாது. நான் ஒரு நாளும் உன்னை விட்டு விலக மாட்டேன். உனக்கு தேவையானதை கொடுத்து கொண்டே இருப்பதற்காகத்தானே உன் வராகி அன்னை உன்னை சுற்றி சுற்றி வருகிறேன்.
நிம்மதியை தேடி தேடி அலைவதை விட எங்கு கிடைக்கும் என்பதை யோசித்து ஒரே இடத்தில் அமர்ந்து என்னை பற்றி சிந்தனை செய். எதையும் தேடி அலையாமல் இருப்பதுதான் நிம்மதி என்று நான் உனக்கு உணர்த்துகின்றேன். ஒரு சில உணர்வுகள் தன்னை சுற்றி உள்ளவர்களிடம் பேசுவதற்கும் வந்து பார்ப்பதற்கும் நேரம் இல்லை என்று சொல்கிறார்கள். உண்மையான அன்பு இருந்தால் அங்கு பேசுவதற்கு நேரம் கிடைக்கும். பொய்யான அன்பு என்பது மற்றவர்களிடம் பேசாமல் இருப்பதற்கு என்ன காரணம் சொல்லலாம் என்பதை தானே கண்டுபிடிக்கும். நீ மன்றாடி இன்று தோற்பதை விட மௌனத்தால் நாளை ஜெயிக்கலாம். நாளை வைராகியத்தோடு காத்திரு, அமைதியாக காத்திரு. உனது பொறுமைக்கான பரிசு கிடைக்க தாமதமானாலும் தாமதமாக மிகப்பெரிய அளவில் நான் உனக்கு கிடைக்கச் செய்வேன். அதாவது தரமானதாக மிகப்பெரிய அளவில் நான் உனக்கு கிடைக்கச் செய்வேன். உன் பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேற்றி உனக்கு நிம்மதியை கொடுக்க உன் வராகி அம்மா நான் இருக்கின்றேன். இறைவனால் கூட முடியாத செயல் என்று ஒன்று உண்டு என்பதை நீ அறிவாயா? அது என்ன என்பதை யோசித்துப் பார். நான் சொல்லட்டுமா? ஏற்கனவே நடந்து முடிந்ததை நடவாததாக ஆக்குவதற்கு யாராலும் முடியாது. நடந்தது நடந்ததுதான், அதை இறைவனால் கூட மாற்ற முடியாது தானே. அப்படி இருக்கும் பொழுது இப்படி நடந்துவிட்டதே என நீ வருத்தப்பட்டு வேதனைப்படுவதால் அதை மாற்றி அமைக்க முடியுமா என அதற்கு பதிலாக இனி நடக்கப் போவது எப்படி நல்லபடியாக நடத்தலாம் என்று யோசனை செய். அதற்கான முயற்சிகளை செய். உன் வராகி அன்னை உனக்கு துணையாக நான் இருந்து உன் எதிர்பார்ப்புகளை எல்லாம் நீ நினைத்தது போலவே நடத்தி தருகிறேன். இன்று உனக்கு எது இன்பமாக தெரிகிறதோ அது நாளையே கூட உனக்கு துன்பமாய் தெரியலாம். இன்று நீ எதை துன்பம் என்று நினைத்து கொண்டிருக்கின்றாயோ அது நாளையே இன்பமாக மாறலாம். அதனால் இது வேண்டாம் அது வேண்டாம் என்று எதையும் ஒதுக்காமல் எல்லா நேரங்களிலும் சமநிலையோடு இருக்க பழகு. உன் உடலின் செயலை தான் ஒருவரால் தடுக்க முடியுமே தவிர உன் மூளையின் செயலை யாராலும் தடுக்க முடியாது தானே. உனக்கான நல்லதை உன் மூளையில் இருந்து சிந்தித்துப் பார். உனக்கான நல்லதை உன் மூளையிலிருந்து சிந்தித்துப் பார். உனக்கான சரியான நேரம் வருவரை உன் எதிர்கால கனவுகளை சிந்தித்து சிறப்பாக செயலாக மாற்றுவதற்கு நீ முயற்சி செய்தால் உன் வராகி அன்னை நான் உனக்கு நிச்சயம் வெற்றியை கொடுப்பேன். நீ எதற்கும் வருந்த வேண்டாம். சிந்தித்து செயல்படுபவர்கள் தானே சித்தர்களாக இருந்து வெற்றி அடைந்துள்ளார்கள். நீ எதை செய்தாலும் புத்தியை கூறாக்கி சிந்தித்து செயல்பட முயற்சி செய். கவலைப்படாதே. உன் வேண்டுதல்களும் பிரார்த்தனைகளும் பலிக்க வேண்டும் என்று நினைத்தால் கஷ்டப்படுவதற்கு ஏதாவது ஒரு வகையில் நீ உதவி செய். உதவி செய்யக்கூடிய அளவிற்கு என்னிடம் வசதி இல்லை என்று சொன்னால் நீ நினைத்தால் அவர்களிடம் ஆறுதல் வார்த்தைகளாக செய். நீ என்னிடம் வைக்கும் ஒவ்வொரு பிரார்த்தனையும் நிச்சயமாக நிறைவேறும். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். கஷ்டப்படுபவர்களுக்கு உன்னால் முடிந்த உதவிகளை உன் கைகளால் செய்து கொண்டே வா. உன்னுடைய மிகப்பெரிய வெற்றியை நீயே உன் கண்கூடாக பார்ப்பாய். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.